நண்பர்கள் அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு தங்கம் விலை பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நேற்று பொங்கல் அன்னைக்கு லைட்டாக சரிஞ்சிருந்தது, மறுபடியும் இன்னைக்கு லைட்டாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் என்ன விலைக்கு விற்பனை ஆகுது, இன்னைக்கு தங்கம் வாங்க போலாமா வேணாமா அப்படிங்கிற முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அப்டேட் பண்ணிட்டே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் நகை பிரியராக இருந்தால் உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நண்பர்களே, முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன விலை அப்படிங்கிறத பார்த்தலாம். 1 கிராம் 7,340 ரூபாய், கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் 58,720 ரூபாய், சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. வாங்க அடுத்து 24 கேரட் தங்கம் பிரைஸ் பார்க்கலாம். 1 கிராம் 8,000 ரூபாய் தாண்டிருச்சு நண்பர்களே. 8,007 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. கிராமுக்கு 11 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் 64,056 ரூபாய், சவரனுக்கு 88 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. வாங்க நண்பர்களே, அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி 1 கிராம் 101 ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. ஒரு கிலோல வெள்ளி வாங்குனீங்கன்னா 1000 ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. 1,01,000 ரூபாய்க்கு இன்னைக்கு வெள்ளி விற்பனை பண்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.